Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன்னை வருத்தப்பட வைத்த காரியம் விரைவில் கைகூடி வர போகிறது. ஆ பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களை வருத்தப்பட வச்ச காரியம் வெகு சீக்கிரமாகவே கைகூடி வர போகிறது. ஏதோ ஒரு வருத்தம் வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியங்கள் நடக்காமல் இருக்கும்போது, நம்ம எண்ணின காரியங்கள், விரும்பின காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கும்போது நம்மளுக்கு வருத்தம் ஏற்படுது. இப்படி ஏதாவது ஒரு காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பின காரியம் நடக்காமல் இருந்து நீங்கள் வருத்தத்தோடு இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிற அந்த காரியம் வெகு சீக்கிரத்தில் கைகூடி வர போகிறது. இப்போ நம்ம பைபிளில் லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். இப்போ நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படோடு இருந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கடன் பிரச்சனை எப்போ மாறும், என் நிந்தனைகள் எப்போ மாறும், என் வேதனைகள் எப்போ மாறும் அப்படின்னு நீங்கள் கவலைப்போடு அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். என்னுடைய வியாதி எப்போ சரியாகும், எனக்கு எப்போ இந்த வியாதியிலேருந்து நான் முழு விடுதலை கிடைக்கும், நான் என்னைக்கு பரிபூர்ண விடுதலை அடைஞ்ச ஆசீர்வாதத்தோட ஆண்டவரின் நாமத்தை மகிமைப்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா நான் நம்பினவங்க எல்லாம் கைவிட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் நான் நம்பாத கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. இவ்வளோ நாளாக நான் அவரை நம்பலை, ஆனால் இன்னைக்கு நான் அவரை விசுவாசிக்கிறேன். அவர் என் கூட தான் இருக்கிறாரு. என் பிரச்சனை, நான் நடக்கிறது, நான் யோசிக்கிறது எதுவுமே எனக்கு வாய்க்காமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆண்டவர் என்னை என் காரியத்தை வாய்க்க பண்ணி என் தலையை நிமிர பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அறியாத பிள்ளைங்க வர இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாரு, நீங்கள் வருத்தத்தோடு எனக்கு இந்த காரியம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட கவலையோட இருக்கிற காரியத்தை கைகூடி வர பண்ணி அந்த காரியத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தர வல்லவராக இருக்கிறாரு, தருவார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட விசுவாசிக்கும் போது நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். அதை நீங்கள் உங்கள் கண் கூட காண்பீங்க. இப்போ இந்த வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு நம்ம அழுது புலம்பும் போது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவர் ஒரு வழியை நடக்க வைக்கிறாருன்னா அந்த வழியை நம்ம நடக்கிறதுக்கு அவர் கரத்தை பிடிச்சி நீங்கள் நடக்க கற்றுக்கணும். கரடு முரடான பாதைகள் வழியாக நடந்தாலும் அதை ஈஸா தாண்டி செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கணும்னா நீங்கள் ஆண்டவர் கரத்தை பிடிச்சி நடக்கணும். ஏசப்பா சில டைம் வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஆண்டவருக்கு கரத்தை பிடிக்க ஒப்பு கொடுப்போம். ஆனால் பிடிச்சி நடந்துகிட்டே போயிட்டே இருப்போம். திடீர்னு நம்ம உலகத்தை பார்ப்போம். உலகத்தை ஆசை மேலே நம்ம எண்ணங்கள் விழுவும். உடனே நம்ம உலக பிரகாரமாக நடந்துருவோம். அப்போது ஏசப்பா நீங்கள் என் கையை பிடிங்கப்பா, நீங்கள் என் கையை பிடிச்சி நடத்துங்கப்பா, நான் முழுசாக உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம முழுவதுமாக அவர்கிட்ட நம்மளை ஒப்படைக்கும் போது அவர் நம்ம கையை பிடிச்சி நடத்த ஆண்டவர் ஆயத்தமாக இருப்பார். இப்படி ஆண்டவர் கையை பிடிச்சி நடக்கும்போது நம்ம மனதின் யோசனைகளை ஆண்டவர் சிந்தித்து அறிகிற தேவன். நம்ம மனசில் எந்த காரியத்துக்காக நம்ம எதிர்பார்த்து வருத்தத்தோடு காத்துட்ருக்கோமோ அந்த காரியம் என்ன அப்படின்னு அவருக்கு தெரியும். என் மக என் மகன் இந்த காரியத்தில் ஆசைப்பட்டு நடக்காத போது அவன் வருத்தத்தோடு இருக்கிறானே, வருத்தத்தோடு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். அவர் நம்ம கையை பிடிச்சி வச்சிருக்கிறார். நம்ம அவங்க பிள்ளை, நம்ம ஏசப்பாவோட கரத்தில் பிள்ளையாக இருக்கிறோம். ஒரு பிள்ளை ஆசைப்படுறதை கண்டிப்பாக தகப்பன் செய்வாங்க. அதே போல தான் தகப்பனாக இருந்து நம்ம கரத்தை பிடிச்சி நடத்தி கோணலான பாதை செ கரடு முரடான பாதையும் நடத்தி செல்ல அவர் கரத்தை பிடிச்சி நடத்திட்டு போகும்போது நம்ம மனசில் இருக்கிற அந்த எண்ணங்களை ஆண்டவர் அறிஞ்சி, இதுக்காகவா என் பிள்ளை வருத்தப்பட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எந்த காரியத்தில் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் சீக்கிரம் உங்கள் கைகூடி வர பண்ண போகிறாரு.
நீங்கள் ஆண்டவருக்கு முழுவதுமாக உங்கள் வாழ்க்கையை ஒப்படைங்க. ஏசப்பா, என்னால் ஒன்றுமே முடியாது, நீங்கள் என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, என்னை வழி நடத்தி செல்லுங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, என் கரத்தை நீங்கள் பிடிச்சி என்னைய நடத்தி செல்லுங்கப்பா. நான் வருத்தத்தோடு இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலையை தாங்கப்பா. என் வருத்தப்பட வைக்கிற காரியத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது நம்ம ஆண்டவர் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறி போகும், கலங்காதீங்க. என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, எதற்காக வருத்தத்தோடு கலங்குகிறாய்? உன் வருத்தங்களை நான் அறிவேன், உன் மனபாரங்களை, உன் துக்கங்களை நான் அறிவேன், நீ சிந்தும் கண்ணீரையும் நான் அறிவேன். ரா வேளையில கலக்கத்தோட எதிர்பார்த்த காரியம் நடக்கலேன்னு சொல்லி கண்ணீர் வடித்தாயே, அதையும் நான் அறிந்தேன். நான் உன் கண் உன் கரத்தை நான் பிடித்து வழி நடத்துவேன்னு சொல்றாரு. வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் கரத்தை நம்ம கரம் அவ நம்ம கரத்தை அவர் கரம் பிடிக்கும்போது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் மாறும். உங்கள் வாழ்க்கையில் உங்களை வருத்தப்பட வச்சிருக்கிற காரியங்கள் உங்கள் கைகூடி வரும், கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, வருத்தப்பட்டுட்டு இருக்கிற காரியத்தை உன் கையில் தந்து உன் கைகூடி வர நான் கிருபை பாராட்டுவேன் என்று சொன்னவரே, அவங்க எந்த காரியத்தில் வருத்தத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வருத்தப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அந்த காரியங்கள் அவங்க வாழ்க்கையில் கைகூடி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. கற்பத்தின் கனிக்கான வருத்தமாக இருக்கலாம், ஒரு நல்ல வீடு வேணுமேங்கிற ஒரு வருத்தமாக இருக்கலாம், இல்லைன்னா பிரிந்து போன உறவுகள் எனக்கிட்ட வந்து சேரணுமேங்கிற ஒரு வருத்தமாக இருக்கலாம். எந்த வருத்தமாக இருந்தாலும் ஆண்டவரே நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த வருத்தத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா.
அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்கள் அவங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வருத்தப்பட வருத்தப்பட்டுட்டு இருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய விடுதலையை தந்து அந்த காரியம் உங்கள் கைகூடி வர கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.